கற்போம், உழைப்போம், உயர்வோம் என்ற வேத வரிகளை மாணவர்கள் மனதிலே பதித்து பணியாற்றி வருகின்ற பிஏ கல்வி நிறுவனங்களின் சார்பில் பேச்சாளர்கள் பேசவிருக்கின்றார்கள். நீங்கள் அதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். சிறப்போடும் பெருமையோடும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற பிஏ கல்வி குழுமம் மற்றும் மெகாவிசன் இணைந்து நடத்துகிற இந்த மகளிர் தின சிறப்பு பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறவங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக மகளிர் தின சிறப்பு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மகளிர் தின சிறப்பு பட்டிமன்றம் மேடையில் ஆறு பெண்கள் பேச போகிறாங்க. தலைப்பே பெண்கள் சம்பந்தமானது, நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லப்போனால் இது ஆண்களுக்கு இளைஞர்களுக்கு ரொம்ப சம்பந்தப்பட்ட தலைப்பு தான். இது பெண்களுக்கான தலைப்பு மட்டும் இல்லை. அதனால் இது எல்லாருக்குமான தலைப்பு தான். அவங்க பேசும்போது தெரியும், ஏன்னா நம்மளை வம்புக்களுக்காமல் அவங்க பேச போகிறதில்ல. அதனால் இது எல்லாருக்குமான தலைப்பு அப்படிங்கிறத இந்த பதிவு செஞ்சு அற்புதமான இந்த கல்வி குழுமம் பிஏ அப்படின்னு நம்முடைய மரியாதைக்குரிய தாளாளர் அவங்க சொல்லும் போது சொன்னாங்க. இதை ஒரு பேச்சாளராக அவங்க எப்போவுமே என்னை பார்த்ததில்லை. இந்த கல்வி குழுமத்தில் ஒருத்தராக என்னை எப்போவுமே வரவேற்று ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த பிஏ கல்வி குழுமத்துக்கும் எனக்குமான உறவு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த எப்போவுமே இங்கே வரும்போது ஒரு கல்லூரி விழாவில் வந்து பேசுகிற மாதிரி நான் நினச்சதே இல்லை. ஒரு குடும்ப விசேஷத்தில் வந்து பேசுகிற மாதிரி கலந்துக்கிற மாதிரியான உணர்வோடு வந்து பேசுகிறோம். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச இந்த பிஏ அப்படின்னு சொன்னாலே பெருமையும் அருமையும் நிறைந்த கல்லூரி அப்படி சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். பல பகுதிகளிலிருந்து, பல கிராமங்களிலிருந்து, பல நகரங்களிலிருந்து இங்கே வந்து படிக்கிறீங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு லட்சியம் இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கும். நீங்கள் நான் எப்போவுமே சொல்கிறது உண்டு, ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நம்முடைய கல்லூரியினுடைய தாளாளர் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டாங்க, வெற்றியின் வேர்கள் அப்படின்னு. கண்டிப்பாக நான் சொல்லுவேன், பல கல்லூரிகளில் போகும்போது சொல்லுவேன், இந்த மாதிரி புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க. வாழ்க்கையில் எப்படி எவ்வளவு அடித்தளத்திலிருந்து வாழ்க்கையில் உயர முடியும் என்பதற்கு எவ்வளவு உழைப்பு தேவைப்படுகிறது, எவ்வளவு வழிகள் தேவைப்படுகிறது, எவ்வளவு வழிகாட்டல்கள் தேவைப்படுகிறதுன்னு அந்த புத்தகம் உங்களுக்கு சொல்லும். அதுக்கு சாட்சியாக வந்திருக்கிற மரியாதைக்குரிய அப்புக்குட்டி சார் அவர்களுக்கு உங்கள் கைத்தட்டல் மூலமாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய திருமதி லட்சுமி அப்புக்குட்டி அம்மாள் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முதல்வர் ரொம்ப சிறப்பாக மாணவர்களை வழிநடத்தக்கூடிய நம்முடைய பெருமைக்குரிய டாக்டர் மணிகண்டன் சார் அவர்களுக்கும், அதே மாதிரி நம்முடைய மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒருங்கிணைப்பை தந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இங்கே நடத்தணும்னு சொன்னோன்னா ஒரு வழிகாட்டுதலை கொடுத்த நம்முடைய மரியாதைக்குரிய பேராசிரியர் ரம்யா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு கைத்தட்டலை கொடுத்து, மொ மொபைலுக்குள்ளே வாழ்க்கை வந்துருச்சு, ஆனால் அதுக்குள்ளே நல்ல விஷயங்களை தேடணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி பல சாதனை இளைஞர்களை உருவாக்கக்கூடிய பல தனித்திறமை கொண்ட இளைஞர்களை இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிற வேலையை மெகாவிசன் என்கிற இந்த யூடியூப் தொலைக்காட்சி இன்றைக்கி அற்புதமான அந்த பணியை செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய இனிய நண்பர் ஜி ஆர் ரமேஷ் அவர்களுக்கு உங்கள் கைதட்டல் மூலமாக. பொதுவாக அவரை பற்றி எப்போவுமே சொல்ல வேண்டாம்ன்றார். நீங்கள் மெகாவிசன் சொல்லுங்கள், என் பேரை கூட சொல்லாதீங்கன்னு சொல்லுவார். எப்போவுமே அவருடைய கேமராவுக்கு என்ன விசேஷம் தெரியுங்களா? கைதட்டுறவங்களையும் சிரிக்கிறவங்களையும் தான் எப்போவுமே கேமராவுக்கு பிடிக்கும். அதனால் நல்லா ரசித்து கைதட்டி நீங்கள் சிரிக்கலாம். அதற்கான நல்ல விஷயங்கள் இந்த மேடையில் இருக்கும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சு தலைப்பை சொல்லிடலாம். நேரடியாக விஷயத்துக்கு வந்துடலாம். ஏன்னா எல்லாருமே ரொம்ப அதிகமாக பேச போகிறதில்ல, குறைவாக. அதனால் நேரடியாக தலைப்புக்கு வந்துடலாம். இன்றைய பெண்களின் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு மூணு பேர், சவால்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு மூணு பேர். இவங்கெல்லாம் சவால், இவங்கெல்லாம் சந்தோஷம். ரெண்டுமே பாசிட்டிவ் தான். ஒன்று சவால் அப்படிங்கிறது பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஜெயிக்கிறது. ரொம்ப இயல்பாக நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை, அன்றைக்கி இருந்த காலம் வேறு, இன்றைக்கி இருந்த காலம். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கோம்னு சொல்கிறதுக்கு இந்த மூணு பேர். இந்த பெண்களை பற்றி சொல்லணுன்னா ஒரே வரி, கால மாற்றம் உங்களுக்கெல்லாம் தெரியாததில்லை. ஒரு காலத்தில் குடும்பங்களே பெண்களை காப்பாற்றுங்கள் என்று சொன்ன காலம் போய் இப்போது குடும்பங்களை எல்லாம் பெண்கள் காப்பாற்றுகிற காலத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ ரெண்டுமே இருக்குது, நம்ம ஒத்துக்கலாம். பெண்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் இருக்குது, சவால்களும் இருக்குது. அப்படி சொல்லி முடிச்சிடலாமா? அப்புறம் எதுக்கு மூணு பேர் பேசணும், தீர்ப்புன்னு ஒன்று சொல்லணும்? ரெண்டும் இருக்குது. எது அதிகமாக இருக்குது? பெண்கள் முன்னேறி இருக்கிறாங்க, சந்தேகமே இல்லை. ஒரு காலத்தில் இருந்ததை விட, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட பெண்கள் வாழ்க்கை ரொம்ப முன்னேற்றம் இருக்குது. ஆனால் அந்த முன்னேற்றம் ஈஸியாக கிடச்சிருச்சா? அதில் சவால்கள் இருக்கிறதுன்னு இவங்க, சந்தோஷம் இருக்கிறதுன்னு இவங்க. இதில் இன்னும் ஈஸியாக அந்த முன்னேற்றம்ங்கிறது இன்னும் ஈஸியாக அந்த மேடையை வச்சா சொல்லட்டுங்களா? ஒரே ஒரு ஆண் நான் உட்காந்துருக்கேன், ஆறு பெண்கள் இந்த மேடையில் இருக்காங்க. இதை விட என்ன மாற்றம்ங்க? முப்பது வருஷத்துக்கு முன்னால் இதெல்லாம் சாத்தியமா? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் கூட எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சாத்தியம் இல்லை. பெண்களுக்கெல்லாம் மேடை கிடையாது. வீட்டில் அதிகமாக பேசினாலே முடியாது, வாயாடிங்குவாங்க. வீட்டிலே பேச முடியாது. மேடை ஏறி பேசுகிற பெண்கள் இப்போ தான், சமீப காலம்தான். இன்றைக்கி ஆறு பெண்கள் வந்து பேசுகிறாங்கங்கிறது எவ்வளோ பெரிய மாற்றம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பெண்கள் சொல்கிற இன்றைய தலைமுறை எல்லாருமே நீங்கள் தான், இந்த தலைமுறை தான் பேச போகிறோம். எங்கள் அம்மா சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறதே எது தெரியுங்களா? பொதுவாக அப்படி எல்லாம் ரொம்ப காலமாக பழக்கி வச்சுருக்காங்க, காலங்காலமாக. எங்கள் அம்மா சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்? அம்மா அடுப்படியில் தான் இருக்கணும்.
நீ அங்கே தான் இருக்கணும்னு சொல்கிற ஒரு அடிமைத்தனமான வார்த்தை தான். எங்கள் அம்மா சமையல் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி அதுதான். ஆனால் இன்றைய பெண்கள் அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கி இன்றைக்கி பெண்கள் சமைக்க தெரிகிற பெண்கள் கையை கையை தூக்குங்கன்னா நாலு பேர் கூட தூக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒருத்தர் கேட்டார், உங்கள் மனைவிக்கு சமைக்க தெரியுமான்னாரு. ஆ, புடவை வாங்கி கொடுக்கலைன்னா பொங்குவா, நகை வாங்கி கொடுக்கலைன்னா தாளிப்பா, அம்மா வீட்டுக்கு அனுப்பலைன்னா வறுத்து எடுத்துருவா அப்படிங்கிறார். எல்லாமே சமையலுக்குள்ளே தான் வருது வாழ்க்கை. இன்றைக்கி பெண்கள் அப்படி இல்லை. பெண்கள்லாம் இன்றைக்கி மாற்றங்கள் நிகழ்ந்த ஒரு சூழலில் இன்றைக்கி இருக்கிறோம். இந்த சூழலில் சந்தோஷம் நிறைந்தது அப்படின்னு இவங்க பேசுகிறாங்கன்னு ஒரு விஷயத்தை ரெண்டு பக்கம் பதிவு பண்ணி அவங்கள நான் பேச சொல்கிறேன். கவிஞர் வாலி சொல்வார், இன்பத்தை கருவாக்கினால் பெண், உலக மனிதரையெல்லாம் உருவாக்கினால் பெண், பசிய மறந்தோம் பெண்ணை கண்டு, கவலை மறந்தோம் பெண்ணை கண்டு, கவிதை மறந்தோம் பெண்ணை கண்டுன்னு பெண்ணை உயர்வாக பேசாத கவிஞர்களே கிடையாது. இன்னைக்கு பெண்களுடைய மாற்றம் இன்னைக்கு எவ்வளோ உயர்ந்திருக்குங்கிறதுக்கு இன்னைக்கு பல இடங்களில் நம்ம பார்க்குறோம். நீங்களாம் நான் சொன்ன மாதிரி இந்த ஆறு பேர் மேடையில் இருக்கிறது மட்டும் வெற்றி இல்லைங்க. ரொம்ப எளிமையாக காலம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இல்லாத எல்லா மாற்றமும். நான் கூட சொல்லுவேன், அப்பா தான் வீட்டில் முடிவெடுப்பார். ஆனால் அந்த அப்பா எடுக்கிற முடிவை கூட இன்னைக்கு மகள் சொல்லி எடுக்கக்கூடிய காலமாக மாறிடுச்சா இல்லையா? இன்னைக்கு பெண்கள் வீட்டில் சொல்கிறத கேட்கக்கூடிய காலம் மாறிடுச்சுங்க. இன்னைக்கு மனைவி சொல்கிற விஷயம், இன்னைக்கு மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு மகளையும் பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை கொண்டாடுகிற காலமாக மாறிடுச்சு. எங்கள் வாழ்க்கை இன்னைக்கு சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்கிறதுக்கு இந்த மூணு பேர். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? அவ்வளோலாம் ஈஸி இல்லை, காலம் மாறிடுச்சு. நான் ஒரு விஷயம், ஒரு கவிஞர் சொன்னார், ஜெயபாஸ்கருங்கிற ஒரு கவிஞர். இந்த கவிதையை கொஞ்சம் உன்னிப்பாக கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சூழல் தெரியும். ஒரு மகளும் அம்மாவும் பேசிக்கிற மாதிரி ஒரு கவிதைங்க. மகளை பார்த்து அம்மா கேட்குறா, அம்மா நீ காலேஜ் போறியல்ல, போகிற வழியில் ஒருத்தன் பின்னாலே வர்றானா அப்படின்னு கேட்குறா. யார்? அம்மா. அதுக்கு அந்த பொண்ணு ஆமாம் ஆமாம்மா ஒருத்தன் பின்னாலே வர்றான். அடுத்த கேள்வி அம்மா கேட்குறா, இன்னொருத்தன் பைக்கை எடுத்துக்கிட்டு உன் பின்னால் அப்படி முன்னால் வந்து சாகசம் பண்ணுறானா, நீ பார்க்குற மாதிரி அப்படி முன்னால் வந்து அப்படி பைக் எடுத்துகிட்டு சாகசம் பண்ணுறானா? ஆமாம்மா அப்படிங்கிற பொண்ணு. அதுக்கப்புறம் அம்மா கேட்குறா, யாராவது ஒருத்தன் வந்து உங்ககிட்ட வந்து நீ என்ன மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு உன்னை மிரட்டுறானா அப்படின்னு கேட்டா. ஆமாம்மா அப்படின்னு பொண்ணு சொன்னா. அடுத்த வார்த்தை அம்மா சொன்னா, இன்னொருத்தன் வந்து நீ என்னை காதலிக்கலைன்னா உன் மூஞ்சில் ஆசிட்டு ஊற்றிடுவேன் அப்படின்னு மிரட்டுறானா அப்படின்னு அம்மா கேட்டா. பொண்ணுக்கு ரொம்ப ஆச்சரியம், அம்மா ஒரு நாள் கூட காலேஜே வந்ததில்லை, இதெல்லாம் எப்படி அம்மாவுக்கு தெரியுது, எப்படிம்மா உனக்கு தெரியும் அப்படின்னு மகள் கேட்ட உடனே அந்த தாய் சொன்னாலாம், இவன்களின் அப்பன்களை கடந்துதானே உன் அப்பனுக்கு நான் மனைவியானேன் அப்படின்னாலாம். என்ன அர்த்தம் பார்த்தீங்களா? இவன்களின் அப்பன்களை கடந்து தானே உன் அப்பனுக்கு நான் மனைவியானேன்னு சொன்னால், காலங்காலமாக பெண்களுக்கான அந்த அந்த எதிர்வினை விஷயங்கள் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறதுக்கு தானேங்க இன்னைக்கு வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு விளையாட்டு எடுத்துக்கங்க, கிரிக்கெட்டில் தோனி அடிக்கிறார், அடித்தா பால் அடித்தா கோர்ட்டுக்கு வெளியில் போய் பால் விழுகுதுன்னா என்ன சொல்லுவோம்? சிக்ஸர்னு கத்துறோம். அதே சானியா மிர்சா அடிக்கிற பால் போய் கோர்ட்டுக்கு வெளியில் விழுந்தா அவுட்டு.
ரெண்டும் விளையாட்டு தான், ஆனால் விதிமுறை வேற. இன்றைக்கும் ஆண்களுக்கான ஒரு விதிமுறையும் பெண்களுக்கான ஒரு விதிமுறையும் இன்றைக்கி தனியாகவே வகுத்து வச்சுருக்காங்க. ஒரு விஷயத்தை ஆண் பண்ணால் சரி, ஆனால் பெண் பண்ணால் தப்புங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு நான் இவங்களை பேச சொல்லிடுறேன். உத்தரப்பிரதேசத்தில் நடந்த விஷயங்க. ஒரு பெண் அந்த மாநிலத்தில் லக்னோங்கிற அந்த அந்த தலைநகரத்திலிருந்து டெல்லிக்கு போகிறா. பதினஞ்சு வயசு இருக்கும் அந்த பொண்ணுக்கு. அந்த ட்ரெயினில் ஏறி உட்கார்றா. அதுக்கப்புறம் ட்ரெயின் புறப்பட்ட பிறகு தான் தெரியுது அதில் பெண்களே இல்லை, இளைஞர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஐயோ அவசரப்பட்டு இதில் ஏறிட்டோமோ அப்படிங்கிறதுக்குள்ளே ட்ரெயின் புறப்பட்டுருச்சு. அவள் கழுத்தில் ஒன்றரை பவுன் செயின் தான் போட்டிருக்கா, ரொம்பலாம் அதிகம் இல்லை. ட்ரெயின் புறப்பட்ட அடுத்த பத்து நிமிஷத்தில் ஒருத்தன் வந்து அந்த செயினை அறுக்க வர்றான். அந்த பொண்ணு அப்படி அவனை தள்ளி விட்றான். ரெண்டு பேர் சேர்ந்து அறுக்க வர்றான், தள்ளி விட்றா. நாலஞ்சு பேர் பலவந்தப்படுத்தி அந்த செயினை அறுத்துட்டு அந்த பொண்ணை ஓடுற ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டாங்க. அவள் அடுத்த தண்டவாளத்தில் வந்து அந்த பொண்ணு விழுகிறா. ட்ரெயின் போயிருச்சு. நல்லா தலையிலையும் காலையும் இந்த பொண்ணுக்கு அடிபட்டு அவளால் எந்திரிக்க முடியலை. ரொம்ப நேரம் படுத்திருக்கா. கொஞ்ச நேரத்தில் படபடபடன்னு சத்தம் வருது. அந்த பொண்ணு கண்ணு முழிச்சு பார்க்குறா. அப்படியே அரை மயக்கத்தில் அவள் படுத்திருக்க தண்டவாளத்தில் ஒரு ட்ரெயின் ரொம்ப தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. ஐயோ அப்படின்னு பயந்து போய் எந்திரிக்க முயற்சி பண்ணுறா, முடியலை. அப்படியே கையை ஊனி கஷ்டப்பட்டு உடம்பை வெளியில் கொண்டு வந்துட்டா. ஒரு காலை வெளியில் கொண்டு வந்துட்டா, இன்னொரு காலை எடுக்கிறதுக்குள்ளே ட்ரெயின் அவ ஒரு கால் மேலே ஏறி போயிடுச்சுங்க. அடிபட்டு அப்படியே கிடக்கிறா, ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறா. விடிஞ்ச பிறகு ஆறு மணிக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்துலேருந்து ஓடி வந்து அந்த பெண்ணை அப்படியே அள்ளிட்டு ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு கால் போயிடுச்சு. அந்த உயிர் பொழைச்சிட்டா. மருத்துவர் சொல்கிறாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, உயிருக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அவளுக்கு ஒரு கால் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வீட்டில் கொண்டாந்து ஒரு மாதத்துக்கு பிறகு வீட்டில் கொண்டாந்து விட்டாங்க. அந்த பொண்ணு பத்தாவது படிக்கும்போது ஓட்டப்பந்தயத்தில் அவள் தான் முதலிடம், எல்லா போட்டிகளிலேயும் அவள் தான் முதலிடம் வருவாள். வீட்டில் படுத்திருக்கா. அவளுக்கு பிரச்சனை என்ன தெரியுங்களா? கால் அடிபட்டுருச்சு, கால் போயிடுச்சுங்கிறதுல பிரச்சனை இல்லை. பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தன் சொல்கிறான், இந்த பொண்ணு எவனையாவது லவ் பண்ணியிருப்பா, இப்போ தான் பதினஞ்சு வயசுலேயே காதல் வருதே, அதில் ஏதாவது பிரச்சனை ஆகிருக்கும், அதனால தான் ஓடுற ட்ரெயின்லேருந்து குதிச்சுட்டான்னாங்க. இன்னொருத்தவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அது லூசுங்க, அந்த பொண்ணு லூசு, அரை லூசு, அதனால தான் ஓடுற ட்ரெயின்லேருந்து குதிச்சிருச்சுன்னாங்க. அந்த பொண்ணுக்கு மனவலி, அடிபட்டது கூட மனவலி இல்லைங்க. இப்படி நம்மளை அபாண்டமாக பேசுகிறாங்களே, இந்த உலகத்துக்கு நம்ம புரிய வைக்கணும்னு நினச்ச அந்த பொண்ணு என்ன தெரியுமா பண்ணா, டெய்லி காலையில் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சா. அவள் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற திடலில் போய் ஒரு கம்பை ஊனி நடந்து அந்த திடலில் சுற்றி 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 கஷ்டப்பட்டு ஒத்த காலை வச்சு அப்படியே பயிற்சி எடுத்தாங்க. நாலு வருஷம் பயிற்சி எடுத்தா. அதுக்கு பிறகு உலகத்தினுடைய மிகப்பெரிய சிகரமான எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறின முதல் மாற்றுத்திறனாளி பெண் அருணிமா சின்ஹா என்கிற அந்த பெண்ணு தான் அப்படின்னு சொன்னா. வாழ்க்கையில் எத்தனை சவால்களை கடந்து, எத்தனை அவமானங்களை கடந்து இந்த பெண்கள் இன்னைக்கு ஜெயிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தா இவங்க சொல்கிறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்காக நான் உடனே முடிவு சொல்லிட முடியுமா? ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்குது. அதனால் இப்போ நான் அவங்கள பெருமையோடு அறிமுகப்படுத்துகிறேன். அவங்க பேசின பிறகு நம்ம ஒரு தீர்மானமான ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படிங்கிறதுனால இந்த பட்டிமன்றத்தினுடைய துவக்க பேச்சாளராக பேச இருக்கிறவங்க ஹர்ஷினி, உங்கள் கல்லூரி மாணவி, மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் துறையில் படிக்கக்கூடியவங்க. சத்தியப்பிரியா, மூன்றாம் ஆண்டு மின்னணுவியல் மற்றும் தொலை தொடர்புவியல் துறை. அடுத்ததாக பேச வந்திருக்கவங்க நாகப்பட்டினத்துலேருந்து வந்திருக்காங்க. ஒரு அரசு பள்ளி ஆசிரியை. அதை தாண்டி இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு பேச்சாளராக இன்றைக்கி பல தொலைக்காட்சியிலையும் பல மேடைகளிலும் பேசி வலம் வந்து கொண்டிருக்கிற அற்புதமான பேச்சாளர் நாகை வருணனி அவர்கள். அந்த அணியில் பேச வந்திருக்கவங்க மதுரையிலேருந்து வந்திருக்கக்கூடிய சிவசங்கரி அவர்கள். படிச்சுட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கும் ப கல்யாணம் ஆகி அவங்களுக்கு மூணு வருஷம் ஆச்சு, இப்போவும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க சவால்கள்னு எதை வச்சு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. கல்யாணம் ஆன பிறகும் கணவன் வந்து நீ எவ்வளோ வேணால் படிமா அப்படின்னு அவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்காரு. ஆனாலும் வாழ்க்கை சவாலானதுன்னு பேச வந்திருக்கிற ஒரு அற்புதமான பேச்சாளர். பள்ளி பருவத்திலே படிச்சுட்டு இருக்க காலகட்டத்தில் பல பேச்சு போட்டிகளில் தமிழ்நாடு அளவில் முதலிடம் பெற்ற அற்புதமான பேச்சாளர் அவங்க. அதைத் தொடர்ந்து நாக அன்னபூரணியா, நான்காம் ஆண்டு மின்னணுவியல் தொலைத்தொடர்பு துறையை சேர்ந்த நம் கல்லூரி மாணவி. அதை தொடர்ந்து பேச வந்திருக்கிறவங்க திருவாரூர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்க நாகை மாவட்டம், அவங்க மதுரை, இவங்க திருவாரூர். திருவாரூர்னாலே சொல்ல வேண்டியதில்லை. இன்றைக்கி பல தொலைக்காட்சிகளில் அவங்க பார்த்துருக்கலாம். குறிப்பாக இன்றைக்கி பெண்கள் நான் எல்லா மேடையிலையும் சொல்கிறது உண்டு, அவங்க பேசி போடுறாங்க, ஐம்பது லட்சம் பேர் பார்க்குறாங்க. இப்போ பெண்கள் எதை பேசினாலும் கேட்குறாங்கங்க. எதை போட்டாலும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் லைக் போடுறாங்க. நான் ஏதாவது பேசி ஃபேஸ்புக்கில் போட்டேன்னா ஒருத்தங்க கூட லைக் போடுறதில்ல. நெகட்டிவாக பேசுகிற விஷயங்கள் கூட இன்றைக்கி பிரபலமாகிறதுக்காக எதை எதையோ பேசுகிறாங்க. ஆனால் நல்ல விஷயங்களை பேசி இன்றைக்கி தொலைக்காட்சி மூலமாக பிரபலமான ஆரூர் ஸ்னேகா அவர்கள் இந்த பக்கம் அறிமுகப்படுத்தியாச்சு. இப்போ இவங்கெல்லாம் பேசினாதான் பட்டிமன்றம் களைகட்டுங்கிறதுனால முதல் துவக்க பேச்சாளராக நம் கல்லூரியினுடைய மாணவி ஹர்ஷினி அவர்கள் உங்கள் கைத்தட்டலோடு வருகிறார்.
பல பேச்சாளர்களுக்கு நல்ல ஒரு தளத்தையும் பல பார்வையாளர்களுக்கு நல்ல பல கருத்துக்களையும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய
நம்மளுடைய மெகா விஷன் நம் அரங்கம் நிகழ்ச்சி பல கருத்துக்களை இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில விதைச்சிட்டு இருக்காங்க.
நல்ல நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க நம்ம மெகா விஷன் யூடியூப் சேனலை
கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள்.
பல கோடி பார்வையாளர்களோடு இன்னைக்கு வெற்றிகரமாக இயங்கிக்கிட்டு இருக்கு.
இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.